அசைவ உணவு எடுத்து செல்லும் போது ஏன் கறிக்கட்டையை பயன்படுத்துகின்றார்கள்? நம் முன்னோர்கள் கூறிய ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒரு அறிவியல் காரணம் இருக்கிறது. அதே போலதான் இதற்கு பின்னாலும் ஒரு அறிவியல் காரணம் ஒளிந்திருக்கிறது. ஏன் அசைவ உணவு எடுத்து செல்லும் போது அந்த கூடையில் கறிக்கட்டையை வைக்கின்றார்கள் என்று பலருக்கும் பல கேள்விகள் இருக்கும். அதற்கு காரணம் என்னவென்றால், பொதுவாக நாம் ஏதாவது ஊருக்கு போய்விட்டு வரும்போது அங்கிருந்து ஏதாவது அசைவ உணவு கொண்டு வந்தால் அந்த கூடையில் கறித்துண்டு போட்டு கொடுப்பார்கள். இதை நாம் பார்த்திருப்போம். இன்னும் சொல்ல போனால் இதுபோல இன்றும் சிலர் ஊர்களில் செய்து வருகின்றார்கள். நாம் ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்று பெரியவர்களிடம் கேட்டால் அதற்கு அவர்கள், கறிக்குழம்பு மீன் குழம்பு எடுத்து செல்லும் போது காத்துக்கருப்பு ஏதும் நம்மை அண்டக்கூடாது என்பதற்காகத்தான் கறிக்கட்டையை வைக்கின்றோம் என்று கூறுவார்கள். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் காரணம் என்னவென்றால், அந்த காலத்தில் ரோடுகள்லாம் கிடையாது, காட்டு வழியில்தான் செல்ல வேண்டும். அப்படி அசைவ உணவை காட்டு வழியாக எடுத்து செல்லும் போது அங்கிருக்கும் விலங்குகள் அசைவ உணவின் வாசனையை மோப்பம் பிடித்து நம்மிடம் வரும். அந்த வாசனையை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் கரித்துண்டை பயன்படுத்துகின்றார்கள். காரணம், அடுப்புக்கரியில் கார்பன் இருப்பதால் அது வாசனையை வெளியில் அனுப்பாமல் கட்டுப்படுத்துகிறது. இதனால் தான் அந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் கரித்துண்டை இப்படி பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதுவே இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் காரணமாகும்.